நான் நினைச்ச விஷயங்கள் அப்படியே நடக்கணும்னு நானும் நிறைய Manifestation Techniques ஃபாலோ பண்றேன். விஷுவலைசேஷன் பண்றேன், டெய்லி அஃபர்மேஷன்ஸ் கேட்குறேன், 369 டெக்னிக் பண்றேன், 555 டெக்னிக் பண்றேன்னு எல்லா டெக்னிக்ஸையும் ஃபாலோ பண்றேன். ஆனாலும் நான் நினைச்ச விஷயம் இன்னும் நிறைவேறவே இல்லை. இப்படிலாம் நீங்க சொல்றீங்கன்னா நீங்க உங்க மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்ல இந்த 3 தவறுகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. அது என்னென்ன தவறுகள், அதை எப்படி நம்ம சரி செய்யலாம், எப்படி நம்ம மேனிஃபெஸ்டேஷனை சக்சஸ்ஃபுல் ஆக்கலாம் அப்படிங்கிறது எல்லாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க மேனிஃபெஸ்டேஷன் சக்சஸ்ஃபுல்லா ஆகாம இருக்கிறதுக்கு முதல் காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற மட்டுப்படுத்தும் நம்பிக்கைகள். இப்ப நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுல சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான முயற்சிகள் செய்யறீங்க, அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. ஆனாலும் உங்க மனசுக்குள்ள பிஸ்னஸ் நான் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணதே கிடையாது, ஏன் என் குடும்பத்திலேயே யாரும் தொழில் செஞ்சது கிடையாது, அப்படி இருக்கிறப்போ நான் இப்படி முதல் முறையா செஞ்சிருக்கேன், இது சக்சஸ்ஃபுல் ஆகுமா? என்னை சுத்தி இருக்கிற நிறைய பேர் இப்படிதான் தொழில் தொடங்குறேன்னு ஆரம்பிச்சு எல்லாமே ஃபெயிலியர்ல முடிஞ்சிருச்சு, எனக்கு மட்டும் எப்படி இது சாதகமா அமையும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே உங்களை கட்டுப்படுத்துற நம்பிக்கைகள் என்னென்ன இருக்குன்றதை நீங்க பார்க்கணும். நீங்க இந்த நம்பிக்கைகளோட இருக்கிறப்போ அந்த பிசினஸ் சக்சஸ்க்காக நீங்க என்னதான் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அந்த விஷயங்கள் நிஜத்துக்கு வரப்போறது கிடையாது. நம்ம மணி சீரிஸ் வீடியோஸ்லயுமே பார்த்திருப்போம், பணத்தை உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமா அட்ராக்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது இந்த பணம் பத்தி உங்களுக்குள்ள இருக்கிற மட்டுப்படுத்தும் நம்பிக்கைகளை நீங்க தூக்கி எறியணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எந்த பொருளை பத்தியும் எந்த விஷயத்தை பத்தியும் நீங்க மனசுல என்ன விதமா நம்பிக்கைகள் வச்சிருக்கீங்களோ, என்ன விதமான அபிப்பிராயங்கள் வச்சிருக்கீங்களோ அந்த விதமா தான் அந்த விஷயம் உங்க life லயும் வரும். அதாவது பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், இந்த பணமே ரொம்ப கஷ்டத்தை கொண்டு வரக்கூடியது அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள இருந்தா நாளைக்கே அந்த பணம் உங்க வாழ்க்கையில வந்தாலும் அது ரொம்பவும் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதாக தான் இருக்கும். அது வந்தாலும் உங்களுக்கு அதிக கஷ்டத்தை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான Manifestation Techniques எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனாலும் உங்க மனசுக்குள்ள வேலையை பத்தி எல்லாமே ஒரு நெகட்டிவான பிலீஃப்ஸாவே இருக்கு. வேலைனாலே ரொம்ப கஷ்டப்படணும், நம்ம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்கணும், வேலை பார்த்தாலும் நம்மளுக்கு அதுக்கேற்ற சம்பளம் கிடைக்காது, அதே போல வர்ற மேனேஜர் எப்படியும் நம்ம கிட்ட நல்ல நிறைய வேலையை வாங்கிட்டு நம்மளுக்கு ஒன்றும் தரப்போறது இல்லை. இந்த மாதிரி எண்ணங்களையே நீங்க அந்த வேலையை சுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் சரியா அமையாது. உங்களுக்கு நாளைக்கே வேலை கிடைச்சா கூட அந்த வேலையும் நீங்க நினைச்சிட்டு இருக்கிற இதே நெகட்டிவ் பிலீஃப்ஸ்க்கு மேட்ச் பண்ற மாதிரி மட்டும்தான் கிடைக்குமே தவிர அது உங்க மனசுக்கு திருப்தி படுற ஒரு வேலையா அமையாது. அதனாலதான் நீங்க இப்ப எந்த விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த விஷயம் சம்பந்தமா உங்க மனசுக்குள்ள என்ன விதமான இது மாதிரியான நெகட்டிவ் பிலீஃப்ஸ் இல்லைன்னா உங்களை மட்டுப்படுத்துற மாதிரியான நம்பிக்கைகள் உங்களுக்குள்ள இருக்குன்றதை கண்டுபிடிங்க. அந்த நம்பிக்கைகள் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அதை பாசிட்டிவ் பிலீஃப்ஸா மாத்துங்க. ரெண்டாவது தவறு, உங்களுடைய கனவுகளுக்கு தகுதியானவரா உங்களை நீங்களே நினைச்சுக்காதது. இப்ப நிறைய பேரு பெரிய பெரிய கனவுகள்லாம் அவங்க மனசுல வச்சிருப்பாங்க, அந்த விஷயங்களுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இந்தியாவிலேயே நம்பர் 1 கம்பெனியை நான் உருவாக்கணும் அப்படிங்கிற கனவை வச்சிருக்காருன்னு வச்சுக்கிருவோம். ஆனா அப்படி அவர் உருவாகணும்னு நினைச்சு டெய்லி விஷுவலைஸ் பண்றாரு, அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் மனசுல அவரால் அந்த இந்தியாவிலேயே நம்பர் 1 கம்பெனியுடைய முதலாளியா நினைச்சு பார்க்க முடியுதா? அவரால் அந்த இடத்துல தன்னை பொருத்தி பார்க்க முடியுதா? அவருடைய கனவுகளுக்கு அவருடைய செல்ஃப் இமேஜ் ஒரு பொருத்தமான இமேஜா அமைதா? இந்த விஷயங்கள் சரியா அமைஞ்சா மட்டும்தான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் அவருக்கு சாத்தியம். அப்படி இல்லாம கனவுகளை மட்டும் பெருசா வச்சுக்கிட்டு அதுக்கேத்த செல்ஃப் இமேஜ், நம்மளுடைய செல்ஃப் இமேஜ் இன்னும் அதுக்கேத்தபடி விரிவடையாம நம்ம இருந்த இடத்துலயே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிறது ரொம்பவே கடினம். இப்ப இன்னொரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் தான் ஒரு மிகப்பெரிய நடிகரா வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கிறப்போ அவர் வெறுமனை பெரிய நடிகரா ஆகணும் அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணிட்டு அஃபர்மேஷன் சொன்னா மட்டும் அந்த இடத்தை அவர் அடைஞ்சிட முடியாது. அவர் முதல்ல அவருடைய இன்னைக்கு செல்ஃப் இமேஜா அந்த பெரிய நடிகரா மாத்தணும். இன்னைக்கே அவர் அந்த பெரிய நடிகரா உணரணும். எப்ப அவர் அவருடைய கரண்ட் செல்ஃப் இமேஜை அந்த கோலுக்கு ஏத்தபடி அவர் மாத்தி அமைக்கிறாரோ அப்பதான் அவரால் அந்த இடத்தை ஈஸியா ரீச் பண்ண முடியும். இன்னைக்கே அவர் அந்த பெரிய நடிகரா தன்னை உணர்றப்ப அவர் என்ன பண்ணுவார்னா அந்த பெரிய நடிகர் மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்பார், அந்த பெரிய நடிகர் மாதிரியே செயல்பட ஆரம்பிப்பார். அதுக்கேற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸா அவர் வாழ்க்கையில அதுக்கப்புறமா அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பார். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றப்ப அதை எப்படி எடுத்துக்கணும், அதுல இருந்து எப்படி நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் வெளியே தேட வேண்டியதில்லை. அவருடைய செல்ஃப் இமேஜ் அதுவா மாறினதுக்கு அப்புறமா இதுக்கான விஷயங்கள் அவருக்கு உள்ள இருந்தே அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்பதான் அவருடைய மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது அங்க 100% சாத்தியமாகவும் ஆகும். மேனிஃபெஸ்டேஷன் செய்யறப்போ நீங்க செய்யற மூணாவது தவறு தன்னம்பிக்கை குறைவான நபரா இருக்கிறது. எந்த காரியத்தை எடுத்தாலும் இந்த விஷயம் எனக்கு மட்டும் நடக்காது அப்படின்னு நம்புற பர்சனா நீங்க இருக்கீங்க. என் கூட இருந்த எத்தனையோ பேர் இந்நேரம் எவ்வளவோ உயரங்களுக்கு வந்துட்டாங்க, ஆனா என்னால மட்டும் போக முடியல, எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை, மற்றவங்களுக்கு நடந்தா கூட இந்த மாதிரியான பெரிய விஷயங்கள்லாம் எனக்கு மட்டும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்க மேலையும் உங்களுடைய திறமைகள் மேலையும் நம்பிக்கை இல்லாம இருந்தீங்க அப்படின்னா உங்களை எப்படி இந்த யூனிவர்ஸ் மட்டும் நம்பி நீங்க கேட்கிற விஷயங்கள்லாம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? சோ இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் முதல்ல அவரை நம்பணும். அவர் அவரை நம்பி எனக்கு இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா வேணும், இதுக்கு தகுதியானவன் தான் நான், அந்த நம்பிக்கை என்கிட்ட முழு மனசா இருக்கு அப்படின்ற ஒரு எனர்ஜியை அவர் வெளிப்படுத்தினார்னா அந்த யூனிவர்ஸ் அந்த எனர்ஜிக்கு உண்டான பலனை அவருக்கு கொடுக்கும். தன்னை மேம்படுத்திக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாம நான் கண்ணை மூடிட்டு என்னென்ன ஈஸியான டெக்னிக்ஸ் இருக்கோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்றேன், இந்த யூனிவர்ஸும் என்னை சுத்தி இருக்கிற விஷயங்களும் எப்படியாவது மாத்தி அமைஞ்சு எனக்கு தேவையான விஷயங்களை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துடணும்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. உங்களை நீங்க ஒரு மேம்பட்ட நபரா மாத்திக்காம நான் இப்படியே தான் இருப்பேன், ஆனா எப்படியாவது இந்த யூனிவர்ஸ் நான் நினைச்ச விஷயங்கள்லாம் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடணும், இல்ல நான் நினைச்ச இடத்துல என்னை கொண்டு போய் உட்கார வச்சிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்பவும் குவிக் ஃபிக்ஸா எதெல்லாம் உடனடியா பலன் தரும்னு சில பேர் சொல்றாங்களோ அதை நோக்கி ஓட தொடங்குவீங்க. அப்போ இந்த மாதிரியான ஷார்ட் டேர்ம் ஃபிக்ஸஸை நோக்கி நீங்க ஓட ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. நீங்க உங்களுடைய ஒவ்வொரு கனவுகளுக்காகவும் இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் பின்னாடியும் விஷயங்கள் பின்னாடியும் ஓடி திரிய வேண்டியதா இருக்கும். ஆனா நம்ம என்னைக்கும் எந்த விஷயத்தை நோக்கியும் அலையிறவங்களா இருக்கக்கூடாது, அட்ராக்ட் பண்றவங்களா இருக்கணும். நாம இருக்கிற இடத்துல சரியானவங்களா நம்மளை அமைச்சுக்கிறப்போ அந்த விஷயங்கள் தானா நம்ம கிட்ட வந்து சேரும். நாம அந்த விஷயங்கள் பின்னாடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த யூனிவர்ஸ் நீங்க யாருன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான விஷயங்களை கொடுக்குமே தவிர நீங்க என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்றீங்க, நீங்க என்னென்ன சடங்குலாம் சரியா செய்றீங்க அப்படிங்கிறத பார்த்து இந்த யூனிவர்ஸ் எதையும் கொடுக்கறது கிடையாது. நான் இன்னைக்கு இங்க சொன்ன விஷயங்கள் இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்ட மேனிஃபெஸ்டேஷன் அட்வைசஸ்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்கலாம். ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபிக்ஸ் பண்ணாம நீங்க மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள இறங்குனீங்கன்னா கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த பலன்றது கிடைக்காது. அதனால கண்டிப்பா இந்த மாதிரியான இன்னர் ஒர்க்ல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அப்படி இருக்கிறப்பதான் நீங்க நினைச்சதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மேக்னெட்டிக் பர்சனா மாறுவீங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேசின விஷயங்களை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா Self Sync School Tamil சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.